எல்லாருக்கும் வணக்கம். Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கியியல் DCM second செமஸ்டரில் வரும். அந்த வங்கியலுக்கான 9வது லெசன் வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை, அதுக்கான ஒரு 10 MCQ தான் பார்க்க போகிறோம். இதுவும் ஈஸியாக முடிஞ்சிடும், இந்த வீடியோவும் டக்குனா முடிஞ்சிடும். 10 MCQ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம கூட்டுறவு வங்கியலுக்கான லெசனுக்கு வந்து ஒவ்வொரு லெசனுமே தனித்தனியாக நம்ம MCQ போட்டிருக்கோம். அது MCQ கூட்டுறவு வங்கியல்னு ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்கும் நம்ம சேனலில் வந்துட்டு நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா லெசனுக்கும் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் சார்பற்ற சங்கங்கள் அதுக்கும் நம்ம போட்டிருக்கோம், தணிக்கை அதுக்கும் நம்ம MCQ போட்டிருக்கோம், நகை மதிப்பீடு கூட போட்டிருக்கோம், ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் MCQ வேணுன்னா பார்த்துக்கோங்க. இது வெறும் DCM course மட்டும் பார்க்காதீங்க, ஓகேங்களா? DCM second semester மட்டும் பார்க்காதீங்க. இது நாங்கள் போடுற எல்லாமே டிஆர்பி சிலபஸ்லேயும் இருக்குது, ஓகேங்களா? வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை இது டிஆர்பி சிலபஸில் இருக்குது, ஓகேங்களா? கூட்டுறவு வங்கியல்னு ஒரு தனி டாபிக் இருக்குது. அந்த தனி டாபிக் டிஆர்பியில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா இதில் வர 10 லெசனுமே நீங்கள் படிக்கணும், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 9வது லெசனுக்கான வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை இதுக்கான MCQ தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக MCQ மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ரூம் ப்ராப்ளமாக இருக்குது, வீடியோ எடுக்கிறதுக்கு ரூம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுவோம். நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுங்க, எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுங்கன்ட்டு. எங்களுக்கும் அது போடணுன்னு தான் ஆசை, ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஒரு MCQ போடணுன்னு தான் ஆசை. இருந்தாலும் இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலை வந்து ரூம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, வீடியோ கவரேஜ் ஒழுங்காக உட்கார மாட்டேங்குதுன்றதுக்காக MCQ நாங்கள் போடுறோம். நீங்கள் MCQ பாருங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் நாள்லேயே எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுவோம், ஓகேங்களா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், CRM விரிவாக்கம் தருக. இது வந்து புக்கில் இருக்காது. CRMனா என்னது? கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், ஓகேங்களா? கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் ஒன்றுமே இல்லை. கஸ்டமர்னா வாடிக்கையாளர், ரிலேஷன்ஷிப்னா உறவு, நல்லுறவு, மேனேஜ்மெண்ட்னா மேலாண்மை, ஓகேங்களா? அதுதான் இது CRMனு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதோட விரிவாக்கம் வந்து கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட். விடை ஆதான் ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், கூற்று கேட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கூற்று, வாடிக்கையாளர் யார் என சட்டத்தில் வரையறுக்கப்படவில்லை. யார் யாருன்னு வங்கியோட வாடிக்கையாளர்னு சட்டத்தில் சொல்லலை, ஓகேங்களா? ஆனால் கூற்று ரெண்டில் எவர் ஒருவர் வங்கியில் கணக்கு வைத்துள்ளாரோ அவர் வாடிக்கையாளராக கருதப்படுகிறார். வாடிக்கையாளர் இவங்க தான் சட்டத்தில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, ஓகேங்களா? அதான் வரையறுக்கப்படவில்லைன்னு சொல்லியிருக்காங்களே. அப்போது யார் வாடிக்கையாளர், வங்கியோட வாடிக்கையாளர்னு சட்டத்தில் வரையறுக்கப்படலை. ஆனால் யார் வங்கியில் கணக்கு வைத்துள்ளாரோ அவர் வாடிக்கையாளர். கரெக்டு தானே? யார் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்களோ அவங்க தானே வாடிக்கையாளர், அதான் சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த கூற்றும் சரி, இந்த கூற்றும் சரி, இரண்டு கூற்றுகளும் சரி, இரண்டு கூற்றுகளும் சரி. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது கொஷின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949. ஓகேங்களா? இது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது அதிலோட எந்த பிரிவு அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளரே என தெரிவித்துள்ளது? அதாவது அரசு துறையும் அரசு கழகமும் வாடிக்கையாளர் தான் சொன்ன வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு எது அப்படின்னா 45Z. ஓகேங்களா? 45Z, 45Z தான் அரசு கழகமும் அரசு துறையுமே ஒரு வாடிக்கையாளர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த லெசன்லேயே இது ஒன்று தான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, மறக்காமல் பார்த்துக்கோங்க. இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணுறேன். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 எந்த பிரிவு அரசு துறை அல்லது அரசு கழகமும், அப்போது அரசு துறையும் அரசு கழகமுமே வாடிக்கையாளர் தான் சொன்னது எந்த பிரிவு? பிரிவு 45Z தான். ஓகேங்களா? 45Z, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நாலாவது கொஷின், வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை என்பதில் மூன்று அம்சங்கள் உள்ளன அவை. அப்போது என்னது? வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை, மேற்கூறிய மூன்றும் தான் ஆன்சர். ஓகேங்களா? அதோட மூன்று அம்சம் என்னது? வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை. அடுத்தது அஞ்சாவது கொஷின், வாடிக்கையாளரின் திருப்தி, அவங்களோட கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கூற்றில். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா என்ன அப்படின்னா வங்கி வழங்கும் ஒட்டுமொத்த அனைத்து சேவைகளின் தொகுப்பு. அப்போது வங்கி வழங்கும் ஒட்டுமொத்த அனைத்து சேவைகளின் தொகுப்பு தான் வாடிக்கையாளரின் திருப்தி. ஓகேங்களா? இது கூற்று ஒன்று சரி. அடுத்தது ரெண்டாவது கூற்று, வாடிக்கையாளரின் எதிர்பார்ப்பு. இப்போ வாடிக்கையாளரோட எக்ஸ்பெக்டேஷன், ஃபஸ்ட்டு கூற்றுல என்ன சொல்கிறாங்க? வாடிக்கையாளரோட திருப்தி, வாடிக்கையாளர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகேங்களா? இங்கிலீஷில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்க. அது ஃபஸ்ட்டு கூற்று, அது சரி. ரெண்டாவது கூற்று வாடிக்கையாளரின் எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்புனா என்னது? எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? அதுனா என்ன அப்படின்னா தரமான சேவை மற்றும் கூடுதல் வருவாயாகும். ஓகேங்களா? வாடிக்கையாளரின் எதிர்பார்ப்புன்னா அது தரமான சேவை. நம்ம ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னாவே நம்ம வாடிக்கையாளர் ஆகிடும். நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கணும்? நம்மளுக்கு வந்து கரெக்டாக சர்வீஸ் பண்ணணும், இந்த bank மூலிமா நம்மளுக்கு நல்ல வருவாய் கிடைக்கணும்னு தான் நம்ம யோசிப்போம். ஓகேங்களா? அதுதான் வாடிக்கையாளரின் எதிர்பார்ப்புன்றாங்க. அப்போது ரெண்டு கூற்றுகளும் சரி. அடுத்தது ஆறாவது கொஷின், அதுவும் கூற்று தான். வாடிக்கையாளரின் நன்மதிப்பு, வாடிக்கையாளரின் நன்மதிப்பு, நன்மதிப்புன்னா அது அவங்களுக்கு தர மரியாதை, ஹானர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாடிக்கையாளரின் நன்மதிப்பு அப்படின்னா நிறுவன கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போது அந்த வாடிக்கையாளரின் நன்மதிப்புனா நிறுவன கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டது. அந்த நிறுவனம் எந்த கலாச்சாரத்தில், அதாவது எந்த முறையில் நடக்குது அப்படின்றத பொறுத்து இருக்குது. கூற்று 2, நிறுவன கலாச்சாரம். அப்போது இந்த நிறுவன கலாச்சாரம் என்பது ஊழியர்களின் அணுகுமுறை, நம்பிக்கை, நடத்தை சம்மந்தப்பட்டதாகும். அப்போது ஒரு வங்கியோட கலாச்சாரம் எப்படி இருக்கும், அதில் வேலை செய்கிற ஒர்க்கர் வந்து அவங்களோட அணுகுமுறை, ஓகேங்களா, அவரோட அணுகுமுறை, கஸ்டமர் எப்படி அணுகுறாங்க அப்படின்ற அணுகுமுறை, நம்பிக்கை, நன்னடத்தை, அப்படி அதை சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? அதை சொல்லியிருக்காங்க. இந்த கூற்றும் சரி, இந்த கூற்றும் சரி. ஓகேங்களா? இரண்டு கூற்றுகளும் சரி. அடுத்தது ஏழாவது கொஷின், வாடிக்கையாளரின் குறைகளை அதிகபட்சமாக எந்த அளவில் பேசி தீர்க்க வேண்டும்? ஓகேங்களா? அதிகபட்சமாக யாரோட அளவுக்கு வரைக்கும் பேசி தீர்த்துக்கலாம்னா மேலாளர் வரைக்கும் பேசி தீர்த்துக்கலாம். அதுக்கு மேலே அந்த பிரச்சனையை கொண்டு போகக்கூடாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு கஸ்டமரை அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுமா, அதான் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட். ஓகேங்களா? மேலாளர் வரைக்கும் தான் அவங்களுக்கு லிமிட்டு, அதுக்குள்ளே அந்த கஸ்டமருக்கான குறைய தீர்த்தணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதிகபட்ச அளவில் பேசி தீர்க்க வேண்டும் யாருக்கிட்ட வரைக்கும்னா மேலாளர் வரைக்கும் தான். அடுத்தது எட்டாவது, வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையின் குறிப்பிடத்தக்க அம்சம் அப்படின்னா வாடிக்கையாளர் குறை தீர்வு முறை தான். ஓகேங்களா? வாடிக்கையாளரோட குறைகளை தீர்க்கணும், அதுதான் அவங்களோட முக்கியமான அம்சம், குறிப்பிடத்தக்க அம்சம். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஷின், வாடிக்கையாளர் குறை தீர்வு முறைக்கு அதிகாரியை யார் நியமிப்பார் அப்படின்னா வங்கியாளர் தான். ஓகேங்களா? வங்கியாளர் தான் நியமிக்கும். அப்போது வாடிக்கையாளர் குறை தீர்வு முறை அப்படின்னு ஒரு இது உருவாக்கி அதுக்கு ஒரு அதிகாரம் நியமித்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? கஸ்டமரோட குறைகளை தீர்க்கணுன்றதுக்காக ஒரு அதிகாரியை தனியாக நியமிக்கிறாங்க. அது யார் அப்படின்னா வங்கியாளர். ஓகேங்களா? அடுத்தது 10வது கொஷின், வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை என்பது வாடிக்கையாளரை பற்றிய எந்த பார்வையை குறிக்கிறது அப்படின்னா வாடிக்கையாளர் பற்றிய எந்த பார்வை, 360 degree, 180 degree, 90 degree, 45 degree அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து அதாவது 360 டிகிரி. ஒரு கஸ்டமர் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த கஸ்டமரை 360 டிகிரியில் பார்க்கணுமா. ஓகேங்களா? 360 டிகிரினா ஒட்டு மொத்தமாக. ஓகேங்களா? ஒட்டு மொத்தமாக அந்த கஸ்டமரை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? 360னா என்ன, அது ஒரு வட்டம். ஓகேங்களா? அப்போது அந்த ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு வாடிக்கையாளர் இருக்காங்கன்னா அவரை பற்றி முழுமையான டேட்டாவை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, ஓகேங்களா, அவருக்கு ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்குறது தான் இந்த முழுக்க முழுக்க இந்த பாடத்தோட இதுவே. ஒரு 10 கொஷின் தான் இருக்குது, இது தாண்டி வேறு எதுவும் அதில் முக்கியமானது இல்லை. ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.